வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்புலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் மண் பாதையில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் விவசாய நிலம்தான். இந்த நிலத்தில் ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் கிடையாது. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் ரூபாய். A R R promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.